அடடடடடடா, வடக்கு நண்பர் ஸ்டைல பாத்தீங்களா? பீகாரை சேர்ந்த இந்த கௌஷல் வடக்கு நண்பர் காளைகாட்டியுமே ரெண்டு யோக் ஜாயிண்ட கொடுத்து இந்த பழைய யோக் ஜாயிண்ட் அளவுக்கு இந்த புது யோக் ஜாயிண்ட் லெங்க்த்தை கம்மி பண்ணுங்கன்னு சொன்னாருங்க. அதுலயே அவர் சொன்னாரு பாருங்க, முக்கியமான ஒரு விஷயம், த்ரூவா இருக்கணும், 0 0 ஓடணும், எனக்கு வந்து பர்ஃபெக்டா இல்லைன்னா இந்த வேலையவே நான் ரிஜெக்ட் பண்ணிடுவேன்னு கோவப்படுறாப்ல. வடக்கு நண்பரை பாத்தீங்களா எந்த அளவுக்கு தெளிவா இருக்காப்லன்னு. நம்ம ஊர்லயே ஒரு மெக்கானிக் இருக்காப்லங்க. இந்த மாதிரி எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு லேத்துக்காரவங்கள்ட்ட உங்க விருப்பத்துக்கு செய்யுங்கண்ணே, ஆனா கரெக்டா செய்யுங்கன்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு போயிருவாப்ல. ஆனா வடக்கு நண்பர் வழிமேல் விழி வைத்து பாக்குற மாதிரி துருவா இருக்காங்கிறத அவரே வந்து செக் பண்ணிட்டு இருக்காரு. இந்த மாதிரி டிஸ்டர்ப் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணி என்னோட கண்ணிலே பிசுறு அடிச்சிருச்சுங்க. இப்ப கண்ணாடியை போட்டு மறுபடியும் வேலையை ஆரம்பிச்சிட்டேன். வடக்கு நண்பர் செக் பண்ணலனா கூட இதை 0 0 பண்ணாதாங்க கரெக்டா ஓடும். இல்லைனா இந்த மில்லிங் ஷாஃப்டோ இல்ல வந்து அடிக்கடி ஸ்டார் ஜாயிண்ட் லிங்கோ உடையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. கடைசியில ஒரு ட்விஸ்ட் இருக்கு, நீங்க சிரிக்காம போகவே மாட்டீங்க. இப்ப பாத்தீங்கன்னா எல்லா வேலையும் முடிச்சிட்டேங்க.
என்னடா சும்மா விளையாண்டு பார்த்தா, சும்மா தானே பிராங்க்னா இது.